இப்போ கொட்டிக்கலாம். ஏறுங்க, அப்படியே கொட்டின
இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
அட ஆ நம்மளோட ஸ்ட்ராபெரி. ஆஹா வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போறோம். அதுவும் அந்த ரெடிமேட் மிக்ஸ் ஐஸ்கிரீம் மிக்ஸை வச்சு தான் ஐஸ்கிரீம் செய்ய போறோம். இது இருந்துச்சுன்னா சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருமே சிம்பிளா வீட்லயே ஐஸ்கிரீம் செய்யலாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க மூணு வகையான ஃபிளேவர்ல ஐஸ்கிரீம் செய்ய போறோம். பட்டர் ஸ்காட்ச், ஸ்ட்ராபெரி, சாக்லேட்னு வெறித்தனமா நீங்க மூணு வகையான ஃபிளேவர்ல ஐஸ்கிரீம் செஞ்சு அது குச்சி ஐஸ் செஞ்சு வேற லெவல்ல இன்னைக்கு சாப்பிட போறாங்க. செய்யறதுக்கு அதிகமான பொருளே தேவையில்லைங்க. இந்த ரெடிமேட் ஐஸ்கிரீம் மிக்ஸ் வேணும், அடுத்து பால் வேணுங்க, அதுக்கடுத்து நமக்கு மோல்டு வேணும். மோல்டு இல்லைன்னா கூட நம்ம டம்ளர்ல கூட ஊத்தி வச்சுட்டு விளக்க மாத்து குச்சை எடுத்து சொருவி அப்புறம் மட்டும் நக்கிக்கலாம். ஏன்னா சிம்பிளா செய்யலாங்க அது எல்லாருமே. மூணு விதமான ஃபிளேவர் இன்னைக்கு ஐஸ்கிரீம் செய்ய போறோம். அதனால தனித்தனியா நான் வந்து மூணுத்துக்கு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மிக்ஸுக்கு பாத்தீங்கன்னா அரை லிட்டர் பால் ஊத்தணும். இப்போ ஊத்திப்போம். முதல்ல ஒரு சட்டி பால் அடுப்புல வச்சிரும். ஸ்ட்ராபெரி மிக்ஸ் இப்ப கொட்டிக்கலாம். ஏறுங்க, அப்படியே கொட்டின வாரத்துக்கு அப்படியே கலர் மாறிடுச்சு பாருங்க, நல்லா ரோஸ் கலர்ல. நல்லா ஒரு மூணு நிமிஷம் இது கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் நல்லா பால் திக்காய் வந்தோடனே அப்புறம் இறக்கி வச்சிருந்தோம். அது மாதிரி மூணுத்தையும் நம்ம அது மாதிரி தான் ரெடி பண்ணி எடுத்துக்க போறோம். இப்ப கொதிச்சு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா அது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிடும், நமக்கு கைவிடாம கிண்டணும். ஐஸ்கிரீம் வாசனை அப்படியே பயங்கரமா வருதுங்க. இப்பயே ரெடி பண்றதுக்கு முன்னாடியே இந்த வாசனை வருது. அப்படியே அப்படியே ஸ்ட்ராபெரி ஃபிளேவரோட கலந்து வேற லெவல்ல இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப இறக்கி வச்சிருக்கோம். அதை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். இப்ப அடுத்து இன்னொரு ஃபிளேவர் இருக்கு, அதையும் நம்ம அடுப்புல பால் எடுத்து வச்சிருவோம். இப்ப சாக்லேட் மிக்ஸை கொட்டிப்போம். நல்லா கொஞ்சம் நல்லா திக்காகணுங்க. அந்த பதத்துக்கு வந்தால் தான் நம்ம ஏற்கனவே நமக்கு ஐஸ்கிரீம் செய்யறது கரெக்டா இருக்கும்.
பாலை வச்சுக்கலாம். என்னடா இது பாலை வந்து அண்ணன் கூட எடுத்துட்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, பால் வந்து எப்போதும் காய்ச்சினாலும் அலுமினியம் பாத்திரம் ஈய பாத்திரம் தான் காமிக்கணும் காய்ச்சணும். அதனால சொல்லிட்டு இதான் வீட்டில் போய் தேடி எடுக்க முடிஞ்சது. சரின்னு எடுத்து இதை எடுத்துட்டு வந்துட்டேன். பட்டர் ஸ்காட்சை கொட்டிக்கலாம். நல்லா கொட்டி ஆளா இருங்க. என்ன என்ன கொட்டும் போதே கலர் மாறுது. ஏய் சார் வந்துட்டாரு ஆளாரு. ஆஹாஹா, இங்க பாருங்க, இப்படி தாங்க இருக்கும் ஐஸ்கிரீம் கடையில். அப்படியே போய் பார்த்தோம்னா அப்படியே இந்த கலர்ல தான் அப்படியே பட்டர் ஸ்காட்ச் இருக்கும். அப்படியே அருமையா இருக்கும் சாப்பிடும்போது டேஸ்ட்டு. நம்மளோட பட்டர் ஸ்காட்சும் தலைவர் ரெடி ஆயிட்டான். இப்போ மூணுத்தையுமே இறக்கி வச்சு நல்லா ஆற விட்டுருவோம். பார்க்கும்போதே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். முதல்ல இறக்கி வச்சோம் பாருங்க, அது நல்லா பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. நல்லா உள்ள கட்டிக்கிட்டே இருக்கு பாருங்க. ரெண்டாவது இறக்கி வச்சதை பாருங்க, லைட்டா அப்படியே திக்காயிட்டு வருது. இது இப்பதான் இறக்குனேன், நல்லா சூடா இருக்கு. அப்படியே ஆற ஆற பாத்தீங்கன்னா நமக்கு அப்படியே திக்காயிட்டே வரும், நல்லா அப்படியே கட்டியாகும். போயிட்டு நம்ம வந்து ஃப்ரீசர்ல ஒரு மணி நேரத்துக்கு வைக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு வேலை இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப அதை எடுத்து சுரண்டி நல்லா மிக்சியில போட்டு அடி அடின்னு அடிச்சு ஜூஸ் மாரி வந்துடும். திரும்ப அதை ஊற்றி நம்ம வச்சாதான் நமக்கு வந்து நல்லா ஐஸ் அப்படியே நம்ம கடையில எப்படி சாப்பிடுவோம், ஐஸ் அப்படியே சுரண்டி எடுத்தா வரும் பாருங்க. அந்த மாதிரி பார்த்துக்கு நம்ம வருவோம். நம்ம ஆனால் அப்படி செய்ய போறது மோல்டு வச்சிருக்கேன், அது உள்ள ஊற்றி நம்ம அப்படியே டேரக்டா எடுத்து நக்கி சாப்பிடலாம். ஆறிடுச்சு. இப்போ அலுமினியம் ட்ரே இல்லைன்னா பிளாஸ்டிக் இந்த மாதிரி இப்போ இதில் தான் ஊற்றி நம்ம ஃப்ரீசர்ல வைக்க முடியும். இப்போ நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ எவ்வளோ திக்கா இருக்கு பாருங்க, அப்படியே ஊற்றும் போதே தெரியும் நமக்கு. ஆஹா, அப்பாடி நல்லா வச்சாச்சுங்க. இப்போ வச்சுட்டு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஃப்ரீசர்லேயே விட்டாச்சுங்க. நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்துட்டு நம்ம இதை நல்லா எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு திரும்ப வச்சாதான் நமக்கு அந்த சாஃப்டா வரும். அப்படியே ஐஸ்கிரீம் அப்படியே கை வச்சா அப்படி சாஃப்டா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்க போறோம் தனித்தனியா. ஆஹா ஆஹா, இதுவே இங்க பாருங்க, அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி வருது பாருங்க. இது ரொம்ப இதா இருக்கும். ஆனால் நம்ம வந்து நல்லா குறை குறைப்பா வரும். அப்பதான் அடிச்சு நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்தா நல்லா குறை குறைன்னு வரும். அப்பதான் ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குங்க. அப்படியே இதே நல்லா அருமையா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ உள்ளெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க. ஐயோ ஐயோ, கட்டியா போயிடுச்சு சித்தி. இங்க பாருங்க, உள்ள இன்னும் நல்லா அப்படியே கட்டி இன்னும் கரையவே இல்லை பாருங்க, அவ்வளோ கட்டியா இருக்குங்க. நல்லா போட்டு ஒரு இங்க பாருங்க, நல்லா போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சு எடுத்தாச்சு. இங்க பாருங்க, ஒரு கட்டி இல்லாம அப்படியே நல்லா சூப்பரா அடிச்சாச்சு. இப்ப பாருங்க, நல்லா குறை குறைன்னு இருக்கு. இது அப்படியே நம்ம மோல்டுல ஒரு மோல்டுல தனித்தனியா ஊத்தி வச்சோம்னா நமக்கு அதோட ஷேப் கரெக்டா வந்துடும். வாங்கியிருக்க மோல்டு பாத்தீங்கன்னா இதான் மோல்டு, ஐஸ்கிரீம் மோல்டு பாருங்க. ரெண்டு விதமா வாங்கி வச்சிருக்கோம். இப்ப நம்ம இதை பிரிச்சு எடுத்து ஊத்திப்போம். இப்ப அதுக்கு மேல அது பாத்தீங்கன்னா உள்ளே அந்த குச்சி வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம குச்சி தனியா தைக்க வைக்க தேவையில்ல. இப்போ நம்ம எடுத்துட்டு ஊத்தி விட்டுருவோம். இப்ப ஐயோ, இதுவே தாண்டி வரும் போல இருக்குங்க. எல்லா மோல்டுலயும் ஒரே இது வந்துரும் போல இருக்கே. நான் வேற கம்மியா தான் வச்சிருக்கேன். அடுத்து அடுத்தடுத்த ஃபிளேவர்லாம் இருக்குது. நம்மளோட மோல்டை மூடிடுவோம். அவ்வளோதாங்க. இதுலயே ஊத்தி திரும்ப வச்சாலே அதுவும் திரும்ப ஃப்ரீஸ் ஆயிடும். நம்ம ஐஸ் கிரீமா சாப்பிட்டுக்கலாம். அதை இங்கே அரைக்க போறோங்க. என்னோட என்கிட்ட எலக்ட்ரிஷியன் பவர் இருக்கு. இப்ப பாருங்க, ரேஸ் ஓட்டுறேன்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் வந்து ஹை ஹை ஸ்பீடு இது. அப்பா நல்லா அரைச்சிச்சே. நம்மளோட மோல்டில் ஊற்றிப்போம். பட்டர் ஸ்காட்சை போட்டுடலாங்க. ஐயோ,
மசாலா சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்ப தயிர் சேர்த்துக்கலாம்.
ஐயாலே கரைச்சி விட்டுலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க
தயிர் நம்ம எந்த அளவுக்கு
கூட. அப்படி இல்லைன்னா ஆஹா, அவ்வளோ தாங்க. நம்மளோட மூணு விதமான ஐஸ் குச்சி ஐஸ்கிரீமு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. ஐயோ, இப்போதான் உள்ள ஊத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ரீசர்ல வச்சா ரெடி ஆகும். இதை வந்து ஃப்ரீஸ் ஆகுற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரீசர்ல போயிட்டு வச்சிருவோம். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா சரியான டேஸ்டா இருக்கும். ஏன்டான்னு கேட்டீங்கன்னா வெறும் பால் தாங்க. அதுல பால் அப்புறம் மட்டும் அந்த ஃபிளேவர்ஸ் இது ரெண்டு தான் இருக்கு. அப்படியே திக்கான பாலை சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் அப்படியே. ஐயோ, இவ்வளவு பண்ணி பாருங்க, கடைசியில ஃப்ரீசர் உள்ளது போக மாட்டேது. ஐயோ, சரி இப்படிதான் வச்சாகணும். படுக்க ஆட்டத்தில் வைக்க போறாங்க இப்ப நான். நம்மளோட குச்சை ஐஸ் ஃப்ரீசர்ல வச்சுட்டு வந்தாச்சு. அது நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். நம்ம சித்தி பாத்தீங்கன்னா வந்து பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. என்னடா கேட்பீங்க, ஒண்ணும் இல்லைங்க, சில்வர் பிளே பட்டன் வந்திருக்கு யூடியூப்ல இருந்து. அதான் சித்தி கிட்ட ட்ரீட் கட்டணும். அதான் பிரியாணி பாருங்க, அப்படியே அவங்க வீட்டுல இருந்த கோழி நாட்டுக்கோழியை பிடிச்சி அடிச்சிட்டாங்க. பிரியாணி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப செஞ்சவங்களாம் வெறித்தனமா இன்னைக்கு சாப்பிட போறோம். Village Food queen Renuka தேவின்னு அழகா போட்டு சூப்பரா வந்துருந்ததுங்க. வேற லெவல்ல இருந்தது. சித்தி சேனல்லையும் போய் பாருங்க, நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. வீடியோ ஒண்ணு ஒண்ணு சூப்பரா போட்டுட்டு இருக்காங்க. சித்தி செய்யற நாட்டுக்கோழி பிரியாணிக்காக சொல்லல, உண்மையாவே சொல்றேன், நல்லா இருக்கும் வீடியோ. ஏன்னா வந்து எங்க சித்தி செய்யற வீடியோ பார்த்து நிறைய வீடியோ நானே வந்து காப்பி அடிச்சிருக்கேன். அடிக்கடி நல்லா இருக்கும், வீட்லயே செஞ்சு சாப்பிடுவேன். ஆனா அந்த அளவுக்கு சூப்பரா செய்வாங்க. நீங்களும் எங்க சித்தி சேனல்ல போய் பாருங்க. Village food queen channel name கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, போய் பாருங்க. எங்க சித்தி வந்து வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பசங்க எல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்கனால இதை பாருங்க, எல்லாம் பக்கத்துல தான் நிக்கிறாங்க.
இது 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 இதை பார்த்தா பசங்க மாதிரியே தெரியுது.
எல்லாம் பள்ளியிடம் போகணும் அப்படிங்கறனால என்ன செஞ்சுட்டாங்க, சாப்பாடுலாம் செய்யணும் அதனால சொல்லிட்டு வேலை அதிகமா இருக்கனால வந்து வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியல.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
இதுக்கப்புறம் திரும்ப தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.
கேமராமேன்.
அப்புறம் நைட்டு ஃபுல்லா ஃப்ரீசர்லேயே வச்சாச்சுங்க. இங்க பாருங்க, அட்டா அட்டா தலைவன் பாருங்க, வேற லெவல்ல இருக்காரு. ஐயோ இன்னொன்னு இருக்குது உள்ள, இதோ இருக்காரு ஆளு. ஏய் அத்தாடி அத்தாடி அத்தாடி, என்ன கட்டியா இருக்குது. ஐஸை எப்போ எடுத்தாலும் பாத்தீங்கன்னா தண்ணியில வச்சு முக்கி எடுத்தாதான் வரும். ஏன்னா உள்ள அப்படியே ஃபுல்லா கட்டியாகி போய் கிடக்கும். அது லைட்டா அந்த இதாகும், அந்த நார்மல் வாட்டர்ல வச்சா. ஐஸ்கிரீம் பாருங்க, அப்படியே அழகா வருதுங்க. ஓ ஐயோ ஐயோ, உடச்சிக்கிட்டு போயிடுச்சே ஐஸு. அட்டா அட்டா அட்டா, இங்க பாருங்க ஐஸ்கிரீம் நம்மளோட குல்ஃபி வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. அட்டா அட்டா அட்டா, இங்க பாருங்க நம்மளோட ஐஸ்கிரீம் பாருங்க, அப்படியே பாம்பே குல்பு மாரி அப்படியே பல பலன்னு இருக்குதுங்க. நம்மளோட ஐஸ்கிரீம் பாருங்க வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அட்டை வித விதமா ரெண்டு ஃபிளேவர் இருக்குது. கரையுது வேற படபடதே. ம் ஆ சரியான டேஸ்ட். ஆ ஐயோ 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 என்ன டேஸ்ட்டுங்க இருக்கு. அப்பப்பப்பா, அடே நேற்று நைட்டே தின்றப்ப எடுத்து வெயில்ல உட்காந்து இது மாதிரி தின்னாதான் நல்லா சுகமா இருக்கட்டு. இந்த நேரத்துக்கு எடுத்து தின்னா அட அருமையா இருக்குங்க. ஸ்ட்ராபெரியும் ஆஹா, இங்க பாருங்க ஸ்ட்ராபெரியை பாருங்க. அப்படி ம் மூணுத்தையும் வந்து தனித்தனியா தின்னா ஒரு டேஸ்ட், மூணுத்தையும் ஒன்னா வச்சு தின்னா ஒரு டேஸ்ட் இருக்கும் தெரியுமா? அப்ப பாருங்க. ம் ம் ஐயோ பல்லே கூசுது, அந்த கூலிங்ல இருக்கு. வேற லெவலுங்க. ஐயோ ஃபிளேவர் ஃபிளேவரா இருக்கு. இந்த மாதிரி உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சிம்பிளா ரெண்டே பொருளை வச்சு நீங்களே வீட்லயே செய்யலாம். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யறதுல வந்து நம்ம வந்து பால் மட்டும் தாங்க இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பால் தான், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உம்.